பக்தி டாஸ் நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் இல்லை இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய ஆகிறார் வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் ரிட்ராகேஷன் செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலம் இழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம் நேர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் இப்போ ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார் அப்போ ஜென்ம ராமர் வனத்திலே அப்படின்னு சொல்கிறது இது வந்து கோச்சார பலனுக்காக சொல்லக்கூடியது அப்போ ஜென்ம ராமர் வனத்திலே அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து லக்கணத்திலேயே அதாவது ராசியிலேயே குரு இருந்தார்னு சொன்னால் நம்ம வந்து நாட்டுக்குள்ளே இருந்தாலும் காட்டுக்குள்ளேறே இருக்கிறது மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து வக்கரம் பெறாதுக்கு முன்னாடி வக்கரம் ஆனால் உங்களுக்கு நற்பலனையே செய்யக்கூடியவர் அதுலேயும் இந்த இந்த மாத்த வந்து சூரிய பகவான் வந்து சூரிய பகவானும் குருவும் சம சமசப்தம பார்வையில் பார்க்குற காரணத்தினால் அது மேலும் நன்மையடைய செய்யும் ஆக மேற்கொண்டுள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்தாலே ஆனால் ராசியிலேயே குரு பகவான் வக்கரகரியில் இருக்க இவ்வளவு நாளாக அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திலிருந்து குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருந்ததுனால ரொம்ப ப்ரெஷர் வந்திருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அடையிறதுக்கு ரொம்ப போராடி இருப்பீங்க அதை தவிர வந்து வேலையில பலுவும் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் பணமரமும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்திருக்கும் பிரச்சனைகள் கூட கூட இருந்துகிட்டே இருந்திருக்கும் இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி திருமண யோகம்ன்றதும் இருந்திருக்கும் திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் நிறைய ஜாதகங்கள் தட்டி போகக்கூடிய காலகட்டமாகவும் இருந்திருக்கும் இப்ப பார்த்த இல்லையானால் வக்கரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்தை நடத்தி வைப்பாரா அப்படின்னா இந்த காலகட்டத்துல சிறிது தடங்கள் வரும் ஆனால் ஜனவரிக்கு மேல பாத்தீங்களா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல போயிருக்க அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேயே வந்து குரு பகவான் நவாம்சத்துல வர இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது குடும்பத்தில் நல்ல ஒரு சூ சூழ்நிலை வரும் ஒரு எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தீங்களேன்னால் நண்பர்கள் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வெளி ஊர் வெளிமாநில போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து குரு பகவான் இருக்கிறதும் அவரே உங்களுடைய ராசிக்கு அஞ்சு ஏழு ஒம்பது மூன்று இடத்தையும் பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் குழந்தை பிராப்திக்கு ஜனவரிக்கு மேலே வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் அது தவிர பார்த்த இல்லையானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பாக்கியங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு படிப்பு வெளிநாட்டு யோகம் எப்படி இருக்கும் அவர்களுடைய பண வரவு எப்படி இருக்கும்ன்றதை வச்சு நம்ம டாக்டர் ஹரியரசும ஐயா கிட்டே கேட்பேன் ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க எப்பொழுதுமே சுக்கரனுடைய ராசியில் சுக்ரன் அப்படின்றது அசுரகுரு இவர் பிரகஸ்பதி அப்படின்றது தேவகுரு எப்பொழுதுமே ரெண்டு பேருக்குமே கான்ட்ரடக்ஷன் இருக்குமா கான்ட்ரடக்ஷன் இருக்கும் ஆனாலும் அந்த இடத்துல அவர் வக்ரம் பெற்று பலம் இழக்கிறதுனால சுக்கரனுடைய ஆதிக்கம் அதிகமாகவும் குருவோடைய ஆதிக்கம் கம்மியாகவும் இருக்கும் அப்படிம்பாங்க அது சற்றே இருக்கக்கூடிய நூற்றி இருபது நாள் இருக்கும் எப்பொழுதுமே ரெண்டு பேருக்குமே ஆகாது தேவகுருக்கும் சரி அசுர குருக்கும் ஆகாது அதே போல் குருவோடைய லக்னத்திற்கும் சனியோடைய லக்னத்திற்கும் குருவோடைய ராசிக்கும் சுக்கரவனோட ராசிக்கும் கான்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொன்னது அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் பக்ர நிவர்த்தி அடைகிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் எப்பொழுதுமே கோச்சாரத்தில் சொல்லுவாங்க ஜென்மகுரு வனத்திலே வனம்னால் அப்படி கிடையாது அந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு வனம்னாக்க தேசாந்திரம் போகிறத சொல்லுவாங்க வனம்ன்றதை பொறுத்தளவுக்கு ஆனால் இந்த காலகட்டங்களில் வேலையில் இருக்கிறவங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு இடமாற்றம் கொடுக்கக்கூடியது வேலை பார்த்துருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடியது இப்போ இந்த ப்ரமோஷன் வரும்பொழுது இடமாற்றம் வரும் அப்போஷன் ஒரு நல்ல காரியம் இடமாற்றம் அப்படின்றது கொஞ்சம் சங்கடமான காரியம் இடத்தை சமாளிக்கக்கூடிய சேர்ந்த நண்பர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தியான நூத்தி இருபது நாளில் செய்வாரா செய்வார் அடுத்தது ஜ அதில் கண்ணியில் அஞ்சாம் இடம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேதுவும் சூரியனும் இருக்கிறாங்க இந்த கேதுவும் சூரியனும் இருக்கிறதுனால இவங்களுக்கு சந்தான பாக்கியத்தில் சில அபாட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சில் கேது இருக்கிறாரு கேதுக்கு உண்டான ஒரு புதன் இருக்காரு அவரும் பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஆறில் இருக்காரு அதனால் அந்த அபாட்டை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் குரு வக்ரமடைந்து அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கறாரு அவர் கூட சீர்க்கின்ற சூரியனையும் பார்க்கும்போது சிவராஜ யோகம் இருக்கிறதுனால அந்த வம்சம் விருதி உண்டாகக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு வக்ர நிவர்த்தியான நூத்தி இருபது நாள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் பார்த்தோம்னா அவர் மிருக சுரச நட்சத்திரத்துல இருக்கிறாரு நவாம்சத்துல பொறுத்த அளவுக்கு இதுல இருக்காரு சிம்மத்துக்கு வராரு அப்ப வாய்ப்புகள் உண்டா வாய்ப்புகள் உண்டு அப்ப இதுவரை சந்தான பாக்கியம் கிடைக்காம இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சனி பகவானுடைய தொடர்பும் குரு பகவானும் தொடர்பும் வரதுதான் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடியது அதாவது நம்ம என்ன சொல்லுவோம் வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் இருக்கா குருபலம் வந்துருச்சா அப்படின்ட்டு பார்த்தோம்னாக்க உங்களுக்கு ராசிக்கு பத்தில் சனி பகவான் இருக்காரு அடுத்தது குருவோடைய பார்வை சப்தமமாக ஏழாம் இடத்துல விழுது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல ஏழாம் இடத்தை என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க ஒன்று லைஃப் பார்ட்னர் இன்னொன்னு தொழில் பார்ட்னர் அப்படிம்போம் அப்போ அந்த இடத்துல உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கரனும் இருக்கிறாரு அந்த சுக்கரனை சதசப்தம பார்வையாக குரு பார்க்குறாரு நீண்ட காலமாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுகின்ற ரிஷபராசி அன்பர்கள் அதாகப்பட்டது கார்த்திகை ரோகிணி மிருகசுசத்தைச் சேர்ந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த நூற்றி இருபது நாளில் நிச்சயதார்த்தம் ஆகி போயிடுமா நிச்சயதார்த்தம் ஆகி அதிகபட்சம் போனால் பதினொன்றுமே ரெண்டாயிரத்தி அடுத்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி கல்யாண நிகழ்வும் நிகழ்வும் பயப்பட வேண்டிய தேவையில்லை அதுக்கு அடுத்தது பிரகஸ்பதியான குருவுடைய பார்வை ஒம்போதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்போதாம் இடத்துல உழுது ஒம்போதாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உயர்கல்வி உயர்கல்வி அப்படின்னாக்க ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பிஹெச்டி போன்ற படிப்புகள் படிக்கிறதுக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய அன்பர்களுக்கு பிரகஸ்பதியான தனக்காரனான குருவோடைய பார்வை கிடைக்குது இதை தவிர உங்களுடைய இந்த குருவுடைய வீடான மீனத்தில் கோதண்ட ராகுவாக ராகு இருக்கார் ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் வெளிநாடு தொடர்பு ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னாக்க ராகுவோட தொடர்பு வரணும் அப்ப ராகுவோடைய தொடர்பும் வருது அது ராசிக்கு பதினொன்னாம் இடம்ன்றது லாபஸ்தானம் அப்படின்னு சொல்றோம் உயர்கல்வின்றது ஒன்போதாம் இடம்ன்றோம் அப்ப அந்த இடத்துல உள்ள ராகு கோதண்ட ராகு உங்களுக்கு உயர்கல்விக்கு கிடைக்கக்கூடிய இடம் வேண்டிய மார்க்குக்கு மேலே அதிகமான மார்க் வாங்கி வேண்டிய யூனிவர்சிட்டி அது உள்ளூராக இருக்கட்டும் வெளியூராக இருக்கட்டும் வெளிநாடாக இருக்கட்டும் ஏன்னு கேட்டிங்கன்னா மீன ராகு அப்போ அதற்கு உண்டான தனக்காரனான குருவும் தனத்தையும் கொடுப்பாரு கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் அப்போ இங்கே வெளிநாடு போய் படித்து அங்கேயே உத்தியோகத்தில் செட்டில் கூடிய வாய்ப்புகளும் உண்டா உண்டு அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த குரு வக்ர நிவர்த்தி சட்ட இறக்கூடிய நூற்றி இருபது நாள் குரு பயிற்சி அப்படின்றத பொறுத்த அளவுக்கு ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் இருபத்தி அஞ்சு இருக்கு சட்ட இரக்குழை முன்னூத்தரது நாள் அதை மூணுல மூணுல ஒரு பங்கு நாள் இந்த மூணுல ஒரு பங்கு நாள் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் சரி ஒரு சில பேருக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு கார்த்திகை ரோகிணி மிருக நட்சத்திர என்பவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் அவங்களுக்கு நற்பலங்கள் கிடைக்கக்கூடிய அளவின் தன்மை குறையும் சரி அதை காம்பன்சேட் பண்ணணும் அதை காம்பன்சேட் பண்ணணும்னா எந்த தெய்வத்தை போய் வணங்கணும் அது எந்த கிழமையில வணங்கணும் எத்தனை நாள் வணங்கணும் அப்படின்றத பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் ஐயா டாக்டர் சுவாமி சோமையா அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமா தெளிவா சொன்னீங்க ஐயா இப்போது இப்போ இப்போ ஐயா சொன்னது கோச்சார பழங்கள் அப்போது இந்த கோச்சார பழங்களில் வந்து நல்லதா இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிடுறோம் அதே சமயத்துல உங்களுடைய ஜாதக பிரகாரம் தீமையான நிறைய வழிமுறைகள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த நாலு மாதத்துக்குள்ளேற ஒரு வியாழக்கிழமையாவது நீங்கள் வந்து தென்குடி திட்டை அதாவது தஞ்சாவூர்லேருந்து ஒன்பது கிலோமீட்டரில் இருக்குது தென்குடி திட்டை அப்படிங்கிற ஸ்தலத்தில் போய்ட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து அங்கே உள்ள தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் மேலும் வந்து குரு திசையோ குருவுனுடைய புத்தி காலங்களோ எந்த திசை நடந்தாலும் அதில் குருவனுடைய புத்தி காலங்கள் நடந்தாலோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா வியாழக்கிழமைகள்லையும் இந்த நாலு மாதமும் எல்லா வியாழக்கிழமைகள்லையும் தக்ஷ்ணாமூர்த்தியை போய் வழிபடுறதும் தீபம் ஏற்றி வழிபடுறதும் சாலச்சிறந்ததாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஐயா டாக்டர் கே செய்யங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது ரிஷவராசியை பொறுத்தவரையும் நாளாக இருந்த ஸ்ட்ரெஸ்ஸு குறையும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட வேண்டாம் திருமண யோகம் உண்டு சிவராஜ யோகம் இருக்கிறதுனால தலைமை பொறுப்பு ஏற்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்திக்கு பாக்கியம் உண்டு இருந்தாலும் மருத்துவரை அணுகுவது ரொம்பவும் சால சிறந்தது குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலம் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் நல்ல குதூகலமான விஷயம் நடக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் அதுவும் கடல்சார் இந்த உயிரினங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தங்கம் வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பால் மற்றும் பால் பதனிடம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் குறிக்கக்கூடிய காலகட்டம் ஏதாவது தவிர இந்த நூல் ஆடைகள் அதாவது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி கார்மெண்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அதாவது இவ்வளோ வருஷமாக பண்ண முடியாத சேல்ஸை விட இந்த வருஷம் சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்பொழுது வேலை வலுவும் அதிகமாக இருக்கும் அதன் மூலியமாக வருமானமும் அதிகமாக இருக்கும் நல்ல ஒரு ஏற்றமான காலம் அப்படின்றத இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்